தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு வரங்களையும் கனிகளையும் பரிசுத்த ஆவியையும் அபிஷேகத்தையும் தந்தாரோ அதே விதமாக அவரை விசுவாசித்தவர்களுக்கும் அதே அளவை கொடுத்தார். சிலருக்கு கொஞ்சம், சிலருக்கு அதிகம் என்று தேவன் கொடுக்கல. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல அவர் எப்படி பகிர்ந்து கொடுக்கிறார்? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னாதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த வசனத்துக்கு அர்த்தம் விளக்கம் என்ன என்றால், இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எதை தேவன் செய்தாரோ அதே விதமாக விசுவாசித்தவர்களிடத்திலும் செய்கிறார். இயேசு கிறிஸ்து யோவான் பதினாலாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனம் சொல்கிறது, நான் செய்த கிரிகளையும் அவைகளையும் செய்வீர்கள், அவைகளை பார்க்கிலும் பெரிய கிரிகளையும் செய்வீர்கள். இயேசுவே உதாரத்தனமா இருக்கிறார், தாராளமா குணத்துல இருக்கிறார். தாராள குணம் இயேசுவின் இடத்துல பட்சபாதம் இல்லை. இவன் நல்ல உழைத்தான், இவனுக்கு அதிகமா கொடுப்போம். பன்னிரண்டு சீசர்கள் இருந்தார்கள். பன்னிரண்டு சீசர்களுக்கும் அவர் பரிசுத்த ஆவியை ஊதினார், அபிஷேகத்தை கொடுத்தார், வரங்களை கொடுத்தார், கனிகளை கொடுத்தார். அவர் வித்தியாசத்தை பார்க்காமல் பனிரெண்டு சீசர்களுக்கும் அளந்து கொடுத்தார் சரி சமமாக. அவர் இடத்துல வஞ்சனை இல்லை. மற்றவர்களுக்கு அதிகமாகவும் மற்றவர்களுக்கு குறைவாகவும் அப்படி கொடுக்கல. இயேசு சரிசமமாக வரங்களை பகிர்ந்து கொடுத்தார். நாமும் இந்த கடைசி நாட்கள்ல எப்படி இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு சரிசமமாக பங்கிட்டு கொடுத்தாரோ அதே விதமாக நாமும் இந்த உலகத்துல நம்முடைய செல்வம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய அருமை சகோதரர்களுக்கு உதவி செய்வோம். பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார். அவர் வருகையில் உங்களுடைய செல்வங்களோடு வராது. உங்களுடைய வீடு, நிலங்களும் பொருளாதாரம், பணமும் சேர்த்து வைக்கிற பணமும் எதுவுமே உங்களிடத்துல வராது. நீங்கள் எதை நற்கிரிகளை செய்தீர்களோ அதுதான் உங்களுக்கு பின்பாக வரும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு திராணி இருக்கு போது நன்மை செய்யுங்க. வீணான பணத்தை, ஆண்டவர் கொடுத்த பணத்தை வீணாக்காதீர்கள். ஜாய்ஸ் மேரி சொல்லுவாங்க, ஒவ்வொரு ரூபாயும் வீணாக்க கூடாது, அது ஒழுங்கான முறையில செலவு செய்ய வேண்டும் என்று சொல்வார். இன்று அநேக போதகர்களுடைய பிள்ளைகள் கூட நான் பார்த்த அளவுக்கு மற்றவர்களை குற்றவாளியா தீர்க்கல, தாராளமாய் பணத்தை செலவழிப்பார், தண்ணி போல. ஆனா சபையில எத்தனை விசுவாசிகள் சாப்பாட்டுக்கு இல்லாம பஸ் ஃபேருக்கு இல்லாம வருகிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்யலாமே. என்னிடத்தில் ஆவியானவர் சொன்னது, சமநிலையாய் இருக்கும்படி நான் விரும்புகிறேன். ஒரு முறை பெரிய ஊழியருடைய சன் தமிழ்நாட்டில் அவரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சில அவர் சாப்பிடுவதை அவர் ஸ்டேட்டஸ்ல வைத்திருந்தார் ரொம்ப நாட்களுக்கு முன்பாக. அப்போது நான் அதை பார்த்தேன். அந்த ஸ்டேட்டஸை பார்க்கும்போது என் உள்ளத்துல ஒரு கேள்வி வந்தது. ஆண்டவரே, அவர்களுக்கு மாத்திரம் அவ்வளவு நல்ல சாப்பாடை கொடுக்குறாங்க, நாங்க என் பிள்ளைகளுக்கு, நாங்களும் உம்முடைய பிள்ளைகள் தானே, அவர்கள் மாத்திரமா உங்க பிள்ளைகள், நாங்களும் உங்க பிள்ளைகள் தானே, எங்களுக்கு ஏன்னு தரவில்லை என்று நான் கேட்டேன் என் மனதுக்குள்ள. அப்போ ஆவியானவர் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு என்னோடு பேசி பேசின காரியம், என் ஜனங்கள் இல்லாதவர்கள் அதை பார்க்கும்போது தங்கள் மனதில என்னை நிந்திப்பார்கள். அதுதான் பவுல் ஒன்று கொரிந்தியர் சபையில பதினோராம் அதிகாரத்துல சொல்லுகிறார். இதை புரியாம ராபோஜனத்தை தவறாக உபதேசிக்கிறார். துணிகரமா ராபோஜனம் எடுக்கக்கூடாது, உங்கள் மீது சாபம் வந்துவிடும், மரணம் வந்துவிடும். பவுல் எதை குறித்து சொன்னார், அங்க ஏன் அந்த மாதிரி சொன்னார், அதை தெளிவாக வாசிக்காம மேல இருக்கிற வசனத்தையும் விட்டுடுவார்கள், கீழே இருக்கிற வசனத்தையும் விட்டு விடுவார்கள், இடையில இருக்கிற வசனத்தை எடுத்து மாத்திரம் பிரசங்கிப்பார்கள்.
இங்க பவுல் சொல்கிறார் பதினோராம் அதிகாரத்துல இருபதாவது வசனம், நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜன பண்ணுவது அல்லவே? புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்கள் வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை நான் புகழேன், புகழ்வே புகழ்மாட்டேன். அப்போ நாம் சாப்பிடுவது, நல்ல கார்ல போவது, ட்ரெஸ் நல்லா அணிந்து செல்வது, அதெல்லாம் ஸ்டேட்டஸ்ல பார்க்கும்போது இல்லாத ஜனங்கள் தங்கள் மனதில ஆண்டவரை நிந்திப்பார்கள். பார், அவருக்கு மாத்திரம் நல்ல துணி கொடுத்தார், நல்ல சாப்பாடு தர்றார், நானும் உங்களை தானே ஆண்டவரை வணங்குறேன், அவருக்கு நல்ல வீடு கொடுத்துருக்கீங்க, நல்ல மனைவி கொடுத்துருக்கீங்க. இப்படி இல்லாதவர்கள் தங்கள் மனதில சஞ்சலம் உண்டாகும். இது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்ன காரியம். நாம் நமக்கு கொடுத்ததை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படி அல்ல.